பாருங்கள், கத்திரிக்காய் ஃப்ரை பண்ணிட்டேன். ரொம்ப நல்லா இருக்குங்க, செஞ்சு பாருங்கள். என்னையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கத்திரிக்காய் வதக்கறதுக்கு கத்திரிக்காயை இந்த மாதிரி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது பீசஸை நீ கட் பண்ணணும். தண்ணியை போட்டு வச்சுருக்கேன், ஏன்னா செஞ்சிடக்குள்ளே கருப்பாயிருங்கிறதுனால. புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். வெங்காயம் பச்சை மிளகாயை கட் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் அவங்கவுங்களுக்கு என்ன எண்ணெய் தேவையோ அதை எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் பெருங்காய பொடி கொஞ்சம். ஒரு ஃப்ரை மாதிரி தான் இதை பண்ண போகிறேன். எனக்கு வந்து இன்றைக்கி நான் பாசி பயிர் தான் வச்சுருக்கேன். அதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து இது வச்சுக்க போகிறேன். அதனால் ட்ரைடாக தான் பண்ணணும். ரொம்ப நல்லாயிருக்குங்க செஞ்சு சாப்பிட்றதுக்கு. அதனால் நம்ம இந்தியன் காய் என்ன கண்ணில் பார்த்தாலும் டக்குன்னு வாங்கிடுவேன். பிடிக்கும் எனக்கு கத்திரிக்காய் சுத்தமாக பிடிக்காது, என் ஹஸ்பண்டுக்கும் பிடிக்காது இந்த மாதிரி கத்திரிக்காயெல்லாம் செய்கிறது. ஆனால் என்ன செய்கிறது, கிடைக்கிற காய் தானே வாங்கி சாப்பிட முடியும். பார்த்தோன்னு கண்ணில் பார்த்தோன்னே டக்குன்னு இதை தூக்கிடுவேன். இப்படித்தான் தூக்கிட்டேன். சவுதியில் நாங்கள் இருக்க இடத்துல இந்த மாதிரி நம்ம இந்தியன் காயெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. இது நம்ம இந்தியன் கத்திரிக்காய் கிடச்சிது. பார்த்தோன்னே தூக்கிட்டேங்க. எனக்கு கத்திரிக்காயெல்லாம் பிடிக்காது, இருந்தாலுமே உடனே எடுத்துட்டேன். நம்ம ஊர் காய்களை பார்த்த உடனே ஆசையாக இருக்கும். எடுத்து கத்திரிக்காய் பிடிக்குதோ பிடிக்கலையோ செஞ்சு சாப்பிடணும், அவ்வளோதான். சவுதியில் நம்ம இந்தியன் கத்திரிக்காய் கிடச்சிது, அதை வாங்கியிருக்கேன். எனக்கு அதை வச்சு தான் ஒரு கத்திரிக்காய் வறுவல் செய்ய போகிறேன். அதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். அது அதுக்கு ஒரு பொடி தேவை. அதுக்கு வந்து என்ன பொடி வேணும்னா வரமிளகா, மல்லி, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் சோம்பு, அப்புறம் கடலைப்பருப்பு, நடக்கடலை, இது எள்ளு, வெள்ளை எள்ளு, இதை எடுத்துகிட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம இந்த ஃப்ரையை நீங்கள் எதுக்கு வேணாலும் சாப்பிட்லாம். இது வந்து தேங்காய் சாதத்துக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும். அப்புறம் வந்து கீ ரைஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் என்ன குழம்பு, சாம்பார், இதுக்கு கூட எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் வறுத்துக்கலாம். வறுத்து பவுட்ரு பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு இதான் வறுத்து பவுட்ரு பண்ணிக்கணும். ஆயில் விட்டு வறுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் வறுத்துக்கலாம். தனித்தனியாக போட்டு வறுக்கனாலும் வறுக்கலாம், மொத்தமாக போட்டு வறுக்கனாலும் வறுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு கடைசியில் கொஞ்சம் எள்ளு சேர்த்து வறுத்துக்கலாம். எள்ளை கொஞ்சம் வறுத்துக்கலாம். நான் கொஞ்சம் வந்து வறுத்து எடுத்துக்க போகிறேன் எள்ளை. செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் எள்ளு தூவி விட்டால் இனி கூட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது வறுக்கிறப்ப இந்த ஸ்மெல்லு செமையாக இருக்குங்க. எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டோம். இதை அரைச்சிக்கலாம். கத்திரிக்காயை கட் பண்ணியாச்சு. நீ வதக்க வேண்டியதான். நம்ம வறுத்த பாத்திரத்துலையே மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஆயிலை. ஏன்னா ஆயில் நிறைய இருக்குது. மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூட வெங்காயம் பச்சை மிளகா போட்டு வதக்கிக்கலாம். கத்திரிக்காயில் பூச்சி இருக்குங்க, பார்த்து நம்ம கட் பண்ணணும். தெரியும், நான் புதுசாக செய்கிற பிள்ளைங்களுக்காக வேண்டி சொல்கிறேன். கத்திரிக்காயை தண்ணியில் கட் பண்ணி போடணுங்க, இல்லாட்டி கருப்பாயிரும், உடனே கருப்பாயிரும். இதை எல்லாத்தையும் இப்போ நம்ம வதக்கிக்கலாம்.
நல்லெண்ணெய், கடலெண்ணெய் எல்லாமே இதுக்கு நல்லா தான் இருக்கும். நல்லெண்ணெய் நல்லா இருக்கும். கத்திரிக்காய் நல்லா வதங்கி வந்துச்சு. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், உப்பு போட்டுக்கலாம். இது கூட நம்ம புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கடைசியாக நம்ம அரைச்ச பேஸ்ட் இதை பொடியை பொடியை நம்ம வேண்டிய அளவுக்கு சேர்த்துக்கலாம். உங்கள் கத்திரிக்காய் அளவு எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கங்க. இந்த பொடி சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. எக்ஸஸாக இருந்தால் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் டைம் செய்யும்போது யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ட்ரை கண்டெய்னரில் போட்டு ஃப்ரீசரில் வச்சுருங்க, நல்லாயிருக்கும். எப்போ வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் அதை. அவ்வளோதான்.
பாருங்கள், வறுத்த எள்ளெல்லாம் போட்டு எப்படி கத்திரிக்காய் ஃப்ரை சூப்பராக இருக்குது பாருங்கள். செஞ்சு பாருங்கள். என்னையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
இனியும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.
இப்போ புறா ரெண்டு உட்காந்துருக்குங்க. அது என்னையவே வீட்டுக்குள்ளே உட்காந்து பார்த்துட்ருக்கு. பக்கத்தில் போனால் பறந்து போயிடும். நான் போக மாட்டேன். ஏன்னா இந்த ரூமுக்கு நாங்கள் அதிகமாக வரவும் மாட்டோமா, அதனால சரி விட்டுட்டோம். சரி பாவம் வெயில் காலத்தில் வந்து முட்டை இடுது, குஞ்சு கூட்டிகிட்டு போகுது பாவம்னு சொல்லிட்டு அப்பப்போ சாப்பாடு வைப்போம். மாடி மொட்டை மாடியிலையும் கொண்டு போய் வச்சுட்டு இருந்தோம். ரெகுலராக சாப்பிடவே மாட்டேங்குது. சமயத்தில் பார்த்தா சாப்பிட முடியும் இப்படியெல்லாம் காஞ்சி கிடக்குது, அதனால் வைக்கிறதே இல்லை. அது இப்போ ரெண்டு உட்காந்துருக்கு, காட்டுறேன் பாருங்களேன். அதுக்கு கொண்டு போய் இப்போ நான் சாதம் வைக்கணும். கொஞ்சோண்டு சாதம் வைக்க போகிறேன். இந்த ரூம்லேயும் ஜன்னலில் வச்சுருக்குங்க, போய் பார்க்கலாம் வாங்க. முட்டையிட்டுருக்கு, ரெண்டு உட்காந்துருக்குன்னு நினைக்கிறேன். முட்டையிட்டுருக்குங்க. நேற்றுக்கு முட்டையை பார்த்தேன். இன்றைக்கி அம்மா அப்பா ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க, தெரியுதா? இப்போ இதுக்கு நான் சாப்பாடு வேறு போடணும். ஆனால் புறா அப்படி வீட்டு பக்கத்தில் இருக்கிறது நல்லதில்லை. அது ப்ரீத்திங் ப்ராப்ளம்லாம் வரும்னு தெரியும். என்ன செய்யறது? ஆனால் இந்த வெயிலில் எப்போயாவது தான் வந்து இப்படி முட்டையிடுது. நம்ம அதை தடுக்க முடியாது இல்லையா? இங்கே மரம் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. இங்கே இவ்வளோ வெயில்லையும் வந்து உட்காந்துருக்கு பாவங்க. பாருங்க, பார்க்குது. ஒன் ஆண் ஒன் பெண்.
சாப்பிட்றதுக்கு சாதம் கொஞ்சம் போடலான்னு கொண்டு வந்திருக்கேன்.
வச்சுட்டு ஆனால் ரெண்டும் பறந்து போகல, அப்படியே உட்காந்து பார்த்துட்டு இருக்கு. நம்ம ஊர் ஃபுட்டெல்லாம் சாப்பிட மாட்டேங்குது. நாங்களும் ரெகுலராக வச்சு பார்த்தோம்.